அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூன்றாம் இடைப்பருவ தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றதை பார்க்கலாம். இதில் எந்தெந்த பாடம் கேட்டிருக்காங்கன்னா ஏழாம் பாடம், எட்டாம் பாடம், பதினஞ்சாம் பாடம் மற்றும் இருபத்தி மூணாம் பாடம் கேட்டிருக்கிறாங்க. இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. அடுத்து கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள். இரும்பு மற்றும் நீர் இவற்றின் எதன் வழியே ஒளி வேகமாக செல்லும் காரணம் கூறுக. வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. குயினைன் மருந்து நேஷனல் இந்த கார்பன் தேதி வேதியியல் என்றால் என்ன வரும், கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. குயினைன் மருந்து டேஷிலிருந்து பெறப்படுகிறது. டேஷ் தேனை பதப்படுத்துகிறது. சரியா தவறா? அடுத்து வெப்ப கடத்தல் வரையறு. மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் எப்போதும் குளிராக இருப்பது ஏன்? மீயொலியின் ஏதேனும் நான்கு பயன்களை எழுதுக. சி ஃபோர் ஹெச் டென்னின் நான் மாற்றியங்களை எழுதுக. அடுத்து பொறுத்துக நாலு மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக. அப்புறம் விரிவான விடையளி பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக. ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் யாவை? அவற்றின் தன்மைகளை விவரி. மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை? அதாவது இதில் தேன்லாம் வந்து ரொம்ப அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி. அப்புறம் இந்த ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டாலே நல்ல மதிப்பெண் பெறலாம். இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.